சுதந்திர தின விழாவை ஒட்டி ஆளுநர் ஆர் என் ரவி அளிக்கும் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை காங்கிரஸ், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ள நிலையில் திமுகவும் இதில் பங்கேற்காது என நேற்று தகவல் வெளியானது. இந்நிலையில் தலைமைச் செயலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தங்கம் தென்னரசு, ஆளுநர் பொறுப்புக்கான மரியாதையை வழங்கும் பொருட்டு தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பார்கள் என தெரிவித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.